தமிழகத்திற்கு Red Alert விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா அந்த பன்னிரண்டு மாவட்டங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்று நான்கு மாவட்டங்கள்ல மிக கனமழையும் எட்டு மாவட்டங்கள்ல கனமழையும் பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறார்கள். இருபத்தி மூன்றாம் தேதி வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது புயலாக மாறுமா அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரிய வரும். குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளில் நாளை ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகக்கூடும். இதன் காரணமாகத்தான் இருபத்தி மூன்றாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது எந்த திசையில நகருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கிறப்போ மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அதற்கு அடுத்த இரண்டு தினங்கள்ல தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இதன் காரணமா இன்று தென் தமிழகத்துல அதிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தமிழகத்திற்கு Red Alert விடுக்கப்பட்டிருக்கிறது. திருவாரூர், நாகப்பட்டினம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும்னு சொல்லப்படுகிறது. மேலும் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. இந்த பன்னிரண்டு மாவட்டங்கள்ல இன்று கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பிருக்கிறது. மேலும் நாளை ஓரிரு இடங்கள்ல இடிமின்னலோடு கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி தமிழகத்துல லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நவம்பர் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகள்ல தென் தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் வட தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி கடலோர தமிழகத்துல அநேக இடங்களிலும் உள் தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். குறிப்பா கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பிருக்கிறது. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை உள்ளிட்ட இடங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர், அரியலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் புதுவையில ஓரிரு இடங்கள்ல கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்தோடு காணப்படும் என சொல்லப்படுகிறது. நகரின் ஒரு சில இடங்கள்ல லேசான மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பா அந்த இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக இருக்கும் காரணத்தினால இருபத்தி ஐந்தாம் தேதியும் இருபத்தி ஆறாம் தேதியும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது.